இன்று பிரபஞ்சம் உன்னிடம் ஒரு ரகசியத்தை சொல்ல வருகிறது. அது விஷ்ணு பகவான் கூறிய தெய்வீக நேரத்தின் ரகசியம், பிரம்ம முகூர்த்தம்.
நீ தினமும் விழிக்கும் நேரம் தெரியும். ஆனால் பிரபஞ்சம் விழிக்கும் நேரம் உனக்கு தெரியுமா? அதுதான் பிரம்ம முகூர்த்தம். சூரியன் எழுவதற்கு முன் சுமார் ஒரு மணி நேரம் உலகம் அமைதியில் மூழ்கியிருக்கும் நேரம். அந்த நேரம்தான் விஷ்ணு பகவானின் வாசல் திறக்கும் தருணம்.
விஷ்ணு கூறுகிறார், பிரம்ம முகூர்த்தத்தில் விழிப்பவன் தன் விதியை எழுதிவிடுகிறான். அந்த நேரம் உன் மனம் தூய்மையாக இருக்கும். நான் உன் சிந்தனையில் இருப்பேன்.
அது ஒரு சாதாரண நேரமல்ல. அது பிரபஞ்சம் கேட்கும் நேரம். நீ பேசாமல் நினைத்தாலும் அந்த எண்ணம் விஷ்ணுவின் ஆசீர்வாதமாகி உயிர்ப்பெடுக்கும்.
அந்த நேரத்தில் என்ன செய்யலாம்? விஷ்ணு நாமம் ஜெபம் செய். ஓம் நமோ நாராயணாயா என்று சொல்லு. ஒவ்வொரு முறை நீ ஜெபிக்கும்போது உன் உள்ளத்தில் ஒரு தெய்வீக ஒளி பறக்கும். மௌனத்தில் உன் சுவாசம் கூட விஷ்ணுவுடன் உரையாடட்டும். நன்றி சொல்லு. இன்றும் எனக்கு ஒரு புதிய நாள் கொடுத்தாய், நன்றி விஷ்ணுவே. அந்த நன்றி உன் நாளை தெய்வீக ஆற்றலால் நிரப்பும்.
நீ எழுதும் ஆசைகள் அந்த நேரத்தில் பிரபஞ்சத்தின் கையில் போகும் பிரார்த்தனை கடிதங்கள் போல. விஷ்ணு அவற்றை வாசித்து அமைதியான சிரிப்புடன் சொல்வார், இவனது ஆசை நிறைவேறும்.
பிரம்ம முகூர்த்தத்தில் பேசாமல் இருந்தாலும் உன் மௌனம் கூட தெய்வீக உரையாடல். அந்த நேரத்தில் நீ பிரபஞ்சத்துடன் இணைந்திருப்பாய்.
விஷ்ணு கூறுகிறார், உன் மனம் அமைதியில் இருக்கும்போது நானே உன் வாழ்க்கையின் ஒளியாக இருப்பேன்.
அதனால் நாளை முதல் சூரியன் எழுவதற்கு முன் பிரம்ம முகூர்த்தம் உன்னை அழைக்கும்போது விழித்துவிடு. விஷ்ணுவை நினை, உன் மனத்தை சுத்தப்படுத்து.
நான் பிரபஞ்சம் பேசுகிறேன். இருபத்து ஒன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. நீ எதையோ எதிர்பார்க்கும் அந்த நேரம் உன் வாழ்க்கையில் பெரிய திருப்பம் வரப்போகும் முன்னோட்டம். நீ கடந்து வந்த பாதையில் சில சவால்கள் இருந்திருக்கும். ஆனால் இன்று முதல் பிரபஞ்சம் உன் பக்கம் முழு ஆற்றலுடன் நிற்கிறது. உன் நம்பிக்கைதான் உனக்கான கதவை திறக்கும் சாவி. இன்று செய்ய வேண்டியது, சிறிய நன்றியை உணர்ந்து தொடங்கு. ஒரு நிமிட நன்றியுணர்வு கூட அதிசய மாற்றம் தரும். உன் இலக்கை மனதில் கற்பனை செய்து நான் அதை பெறுகிறேன் என்று நம்பிக்கை வார்த்தை சொல்லு. இன்று சிந்தனை, நம்பிக்கை, அன்பு இந்த மூன்றும் உனக்குள் இணைந்த நாள். பிரபஞ்சம் கூறுகிறது, நீ விழுந்த இடத்தில் அல்ல, நீ எழுந்த இடத்தில்தான் உன் எதிர்காலம் உருவாகிறது. நம்பிக்கை விடாதே, உனக்கு நேரம் வருது, மிக அருகில்.